ராமநாதபுரத்தில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் 10 கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் திங்கட்கிழமை ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஊராட்சி ஒன்றியம் கும்பரம் ஊராட்சியை சுற்றியுள்ள 510 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி விமான நிலையம் அமைக்கப்படும் என கூறப்படுகிறது. இதற்கு கும்பரம், ராமன் வலசை, தெற்கு ராணி வீதி, படைவெட்டி வலசை, கல் கிணறு வலசை, மணியக்கார வலசை, தெற்கு கும்பரம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் தங்களது பகுதியில் தென்னை, பனை, நெல், சோளம், கம்பு உள்ளிட்ட பொருட்களையும் விளைவித்து வருகின்றனர். விவசாய பகுதியில் விமான நிலையம் அமைக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் 10 கிராமங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராம தலைவர்கள் சிவானந்தம், ஆறுமுகம், ராஜேந்திரன், கருணாநிதி, ராசு, கார்மேகம், ரஞ்சித் குமார், முருகேசன், சாமுண்டீஸ்வரி உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். மாநில துணை செயலாளர் கண்ணன், மாவட்ட தலைவர் முத்துராமு, மாவட்ட செயலாளர் மயில் வாகனன், தாலுகா செயலாளர் கல்யாணசுந்தரம், தாலுகா தலைவர் ராமமூர்த்தி, பொருளாளர் நாகரத்தினம், தாலுகா குழு உறுப்பினர் கதிர்வேல் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நிறைந்த பகுதியில் இல்லை, தென்னை விவசாயம் நிறைந்த பகுதியில், பனை விவசாயம் நிறைந்த பகுதியில் அமைக்காதே, அமைக்காதே, மீறாதே, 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 மீறாதே. அரசியல் சட்டத்துக்கு கைவிடு.